வணக்கம், என் பேர் ஞானசேகரன். மாடி தோட்டம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஸோ இந்த மாடி தோட்டத்துக்கு நிறைய பேர் பயமுறுத்துனாங்க ஆரம்பத்தில். பார்த்தீங்கன்னா மாடியெல்லாம் வீணாக போயிடும், தண்ணியெல்லாம் தேங்கும், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. முதல்ல ஒரு 4 தொட்டியில் தான் என்னோடய தோட்டத்தை ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி மல்லிகை பூச்செடி, பூச்செடிங்க மட்டும்தான் வச்சுருந்தோம். இந்த காய்கறி தோட்டம், மூலிகை அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் அப்போ வைக்கல. இது பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டில் 2-3 வகை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மணி பிளான்ட்டு, ஹேங்கிங் பிளான்ட் இது ஒன்று. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது இன்னொரு ஹேங்கிங் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாழை வச்சுருக்கேன். நிறைய பேர் மாடி தோட்டத்தில் வாழை வருமானே கேட்பாங்க. இது வந்து கற்பூர வள்ளி வாழை. இது கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 20 வருஷமாக அந்த வாழை இருக்குது. வாழையடி வாழைன்னுவாங்க இல்லையா, அடுத்தடுத்து அடுத்தடுத்து எனக்கு அந்த கன்றை வச்சு நான் உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கேன். தரையில் இப்பயும் எங்களுக்கு வாழை இருக்குது. இருந்தாலும் மாடியில் வைக்கணும்னு ஒரு ஆசையில் மாடியிலையும் வச்சுருக்கேன். பக்கத்தில் பக்க கன்று வந்துருக்குதுங்க. இந்த வெட்டி வேர் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். யாராவது நண்பர்கள் கேட்டால் கொடுக்கலான்னு இந்த வெட்டி வேர் வச்சுருக்கேன். வெட்டி வேர் வந்து சாதாரணமாகவே எக்கச்சக்கமாக வரும். இங்கே நான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் வெட்டி வேர். ஒரு சின்ன பிவிசி பைப்பில் போட்டு வச்சுருக்கேன் நான். 2-3 தொட்டியில் வச்சுருக்கேன். இது நம்ம எவ்வளோ பெருசாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நிறைய வேர் வந்து நமக்கு கிடைக்கும். இது நல்ல ஹைப்ரிட் வகை கொய்யா. இது உள்ளே வந்து ரெட் கலராக இருக்கும். இது நல்ல காய் காய்ச்சது. இந்த முறை மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோவா செடி வந்து அறுவடை கிடைக்கல. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இது நோய் வாய்ப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதனால் இதை கொஞ்சம் நான் கவனிக்கணும் இனிமேல் தான். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி வந்திருக்கு. இந்த பப்பாளி பார்த்தீங்கன்னா இதில் பூ வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. பப்பாளி மாடியில் வருமானு எங்களுக்கு டவுட்டாக இருந்தது. இப்போ ஒரு செடி நட்டிருக்கோம், வந்துட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருக்குது. ராஜமல்லியெல்லாம் வச்சுருக்கோம். நிறைய பூ பூத்துது. இப்போ வந்து கொஞ்சம் பூ அடங்கிடுச்சு. இங்கே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்குது. இது சாதாரணமாக எல்லா வீட்லையும் கிடைக்கிற பிரண்டை. இது பிரண்டை துவையல் எங்களுக்கு வாரத்தில் கண்டிப்பாக 2 நாள் வந்து பிரண்டை துவையல் இருக்கும். இது வந்து யானை தந்த வெண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய பெரிய இலைகள் பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ பெரிய இலை பாருங்க இது. அதே மாதிரி வெண்டைக்காயும் ரொம்ப பெருசாக வரும். கொஞ்சம் நோய் தாக்குதல் வந்திருக்கு, எறும்பெல்லாம் இருக்குது. இந்த மழையினால் இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த நோய் தாக்குதலேருந்து நாங்கள் இதை பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், வேப்பெண்ணெய் கரைசல் யூஸ் பண்ணுவோம். வீட்டில் இருக்கிற புளிச்ச அந்த தயிர் என்ன பண்ணுவோம், மோராக்கி அதை வந்து நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி தெளிப்போம் நாங்கள். அப்போ கொஞ்சம் நோய் தாக்குதல் வந்து கட்டுப்படுத்தும். இந்த முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். அவரையில் அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த புளித்த மோரில் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுவோம் நாங்கள். அப்புறம் செடிங்களுக்கு வந்து பஞ்சகாவியாக யூஸ் பண்ணுவோம். வீட்லேயே நாங்கள் என்ன பண்ணுவோம், வாழைப்பழ தோலை வச்சுட்டு ஒரு தண்ணியில் போட்டு அதை வச்சுருந்து அந்த வாழைப்பழ தோலை நாங்கள் டானிக் மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் இது பார்த்திங்கன்னா சப்போட்டா பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம் இருக்குது பாருங்கள். மாடி தோட்டத்தில் இவ்வளோ பெரிய சப்போட்டாவான்னு எல்லோரும் கேட்பாங்க. பாருங்கள், நிறைய காய் விட்டுருக்கு. இந்த முறை வந்து விளைச்சல் கொஞ்சம் குறைவு தான். போன வருஷம் கிட்டத்தட்ட 200 காய்க்கு மேலே எடுத்தோம். 4 கிலோ காய் எடுத்தோம். கற்பூரவள்ளியில் ஒரு வகை இது. கொஞ்சம் இலைகளெல்லாம் கொஞ்சம் ஒயிட் கலர் கலந்து இருக்கும். இது வந்து ரணக்கல்லி. இந்த ரணக்கல்லி ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இது பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் கல் அடைப்பு இருந்ததுன்னா இதை வந்து காய்ச்சி குடிக்கும்போது அந்த கல் அடைப்பெல்லாம் நீங்கி ஆரோக்கியமாக திருப்பி வராங்க. எந்த விதமான மருத்துவ சிகிச்சை இல்லாமலேயே வீட்டிலேயே வந்து சிறுநீரக கல் அடைப்பை வந்து சரி பண்ணலாம். அதுக்காக இந்த செடியை நான் வளர்த்துட்டு வரேன். பார்த்தீங்கன்னா இது வந்து மணி பிளான்ட்டோட இன்னொரு வகை. இந்த இலைகள்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பெரிய இலைன்னு சொல்லிட்டு. இது அப்படியே நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த சப்போட்டா செடியில் நான் கொடியேற்றி விட்டுருக்கேன். இது எங்கே பார்த்தாலும் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்கு. எனக்கு இந்த மணி பிளான்ட் மேலே ரொம்ப ரொம்ப இஷ்டம். வீட்டில் கீழே கூட வச்சுருக்கேன். எங்கே பார்த்தாலும் அந்த தோட்டத்தில் திரும்புகிற இடத்துலலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மணி பிளான்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ கொள்ளை பிரியம் இந்த மணி பிளான்ட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரம்பைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரியாணி இலைன்னு கூட இன்னொரு பேர். இது பிரியாணியில் போட்டோம்னா அவ்வளோ வாசமாக இருக்கும் அந்த பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை இருக்குங்க. இதுவும் நம்ம குழு உறுப்பினர்கள் கொடுத்தது தான். வெற்றிலை இருக்குது. வெற்றிலை இப்போ தான் கொடுத்து துளிர் வந்திருக்கு. இனிமே தான் கொடியேற்றி விடணும். பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி பாருங்கள், இதுக்கு நாங்கள் விதையும் போடுறதில்ல, செடியும் வைக்கிறதில்ல. எப்பவுமே தானாகவே எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். எங்கள் குழந்தைகள்லாம் வந்து இந்த மணத்தக்காளி பழத்தெல்லாம் பறித்து சாப்பிடுவான் அவன். இது கீரை வந்து வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப அருமருந்து இது. ஸோ வாயில் புண்ணோ இல்லை வயிற்றில் புண்ணோ இருந்ததுன்னா மணத்தக்காளி கீரையை எப்பவுமே பயன்படுத்தலாம். இது ஒரு குரோட்டன் செடி, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அங்கே ஒன்று இருக்குது. இதுவும் குரோட்டன் தான், இதுவும் ஒரு குரோட்டன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கோட ஒரு துண்டு வச்சுருக்கேன் இங்கே. இது வந்து ஒரு அழகு செடி தான். இது வந்து பேஸ்கெட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யானை தந்த வெண்டை, ரொம்ப பெரிய வெண்டை இது. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன் நான். இங்கே மிளகாய் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கள்ளிமுல்லியான் இருக்குங்க. இந்த கள்ளிமுல்லியான் அப்படியே சாப்பிட்லாம். இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இது அப்படியே பறித்து பச்சையாடவே சாப்பிட்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தாழம்பூ. இது முதல் முயற்சியாக வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தாழம்பூ வச்சுருக்கேன். இங்கே பப்பாளி செடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை, ரொம்ப உயரமாக வரும். இது கஸ்தூரி செடி, நிறைய வெண்டை வந்திருக்கு. இதில் இது இப்போ விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், மறுபடியும் அடுத்த முறை போடுறதுக்காக. பப்பாளி, இன்னொரு பப்பாளி இருக்குது. வாழை இங்கே ஒரு கன்று வச்சுருக்கோம் வாழையை. இது பார்த்தீங்கன்னா நாவல் மரம், மாடியில் வளருமான்னு கேட்டிருக்காங்க. நான் முதல் முயற்சியாக ட்ரை பண்ணியிருக்கேன். இங்கே டிசம்பர் செடி இருக்குது. டிசம்பர் மாதத்துல தான் இது பூக்கும். பட் ஏன்னா இன்னும் இது வரைக்கும் பூக்கலை, இனிமேல் பூக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து டபுள் கலரோட டிசம்பர் செடி. டிசம்பரில் நிறைய வகை உண்டு. தரையில் வச்சு அது பெருசாக படர்ந்து வளரும். பட் இங்கே நான் முதல் முயற்சியாக என்ன பண்ணியிருக்கேன், மாடியில் வச்சுருக்கேன். இனிமேல் தான் பூக்கணும். இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா நாவல் மரம். இது நாவல் மரம் முதல் முயற்சியாக மாடியில் வளர்க்கலாமான்னு ட்ரை பண்ணியிருக்கேன் நான்.
என்ன வகையெல்லாம் தெரியல. இது வந்து நாங்கள் விதை போட்டு எங்கேயோ ரோட்டில் பார்த்து அதை கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ இன்னும் இதில் பூவோ காயோ காய்க்கல. இது பார்த்திங்கன்னா கொய்யா, எங்கள் வீட்டு கொய்யா தான் இது. பக்கத்தில் காம்பவுண்டு ஓரத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு அடி இடம். அதில் ஒரு மரத்தை வளர்த்துருக்கோம். நிறைய காய் காய்க்குது இப்போது. இது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். இது வழக்கமாக மஞ்சள் செடியெல்லாம் கொஞ்சம் சின்ன காய் தான் கொத்து கொத்தாக இருக்கும், காய் கிழங்கு வரும். இது வந்து முதல் முறையாக வந்து இப்போ இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து வச்சுருக்கேன். இது மாதுளையில் ஒரு வகையான மாதுளை. இது நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வச்சேன். ஆந்திரா வெரைட்டின்னு சொன்னாங்க. பட் இனிமேல் தான் அது பூ பூத்து காய் காய்க்கணும், என்ன வெரைட்டின்னு தெரியல. இதுவும் அந்த டிசம்பர் செடி தான் இது. இதுலேயும் இன்னும் பூ ஆரம்பிக்கல. 2 செடியாக எடுத்து கொண்டு வந்து நட்டேன், இன்னும் ரெண்டுமே காய் காய்க்கல. இது மஞ்சள் தான். இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்னேக் பிளான்ட் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த எல்லோ பார்டரோடு இருக்கிறது. இது வீடுங்களெல்லாம் இருக்குது. இது நர்சரியில் போய் வாங்கணும்னா ஒரு செடி வந்து கிட்டத்தட்ட 450 ரூபா 350 ரூபா ரேட்டில் சொல்கிறாங்க. இது ஆக்சிஜன் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. வீடுங்களில் இன்டோர் பிளான்ட்டாகவும் இது வளர்க்கலாம். இது நிறைய பக்கத்தில் செடி வந்துகிட்டே இருக்கும். நான் அது உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கேன் நான். செம்பருத்திலே இது ஒரு வகை. இது ஒரு மாதிரி ஆரஞ்சு வகை செம்பருத்தி. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த செம்பருத்தி. இதுவும் நான் வெளியிருந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன் நான். இது இன்னொரு வகை செம்பருத்தி, மஞ்சள் கலரில் பூக்குது இது. இதில் டபுள் வெரைட்டி உண்டு. இங்கே ரெட் கலரும் உண்டு, எல்லோ கலரும் உண்டு இந்த செம்பருத்தியில். இது வந்து தவசிக்கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க இந்த தவசிக்கீரை. நான் இப்போ தான் சின்ன செடியாக வளர்த்துட்ருக்கிறேன். இந்த கீரை இன்னும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்ததில்லை. இது வந்து மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் நிறைய மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை ஆப்பிரிக்க காடுகள்லேருந்து இது வந்து நம்ம ஊருக்கு கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாயன் கீரை வந்து கீரை கடைஞ்சி சாப்பிட்லான்னு இது வரைக்கும் நாங்களும் இன்னும் முயற்சி பண்ணல. ஒரு மரமாகவே வளர்ந்துச்சு. சின்ன செடி வந்து வச்சுது, இப்போ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. இங்கே ஒரு மிளகாய் இருக்குது. இது வந்து ஒரு வேறு விதமான மிளகாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். 4-5 மிளகாய் வெரைட்டி இருக்குது. அந்த மிளகாயில் இது ஒரு குண்டு மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இது. இது துளசி தெரியும் உங்களுக்கு. இது எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்குது. இது துளசி. இன்னொரு வகையான செம்பருத்தி. இது ஒற்றை இதழில் மஞ்சள் கலரு. இது ஜிமிக்கி செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. ஒரு பூ வந்துட்டு அதுலேருந்து மறுபடியும் ஒரு சின்ன ஒரு காம்பு வந்து அதுக்கு கீழே வந்து இன்னொரு பூ பூக்கும். இது இந்த செம்பருத்தி ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் என்னுடைய கிளைகளை வந்து கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அதலைக்காய். இது அதலைக்காய், அதலைக்கிழங்கு வந்து கிடச்சி அதலைக்கிழங்கு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சு வந்திருக்கு, வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த அதலைக்காயின்னு சொல்கிறாங்க. இது வந்து சர்க்கரையை வந்து ரொம்ப குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செடி முருங்கை. இது அரசு தோட்டக்கலைத்துறையிலேருந்து வாங்கிட்டு வந்தது, செங்கல்பட்டுலேருந்து. வச்சு நிறைய காய் காய்ச்சிருக்கு. இந்த முறை வந்து இப்போது காயெல்லாம் முடிச்ச பிறகு கட் பண்ணி விட்டுருக்கேன். மறுபடியும் துளிர்த்து வரும் இது. அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து டேபிள் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. டேபிள் ரோஸில் நிறைய கலர் வெரைட்டி இருக்குது. இங்கே வந்து மஞ்சள், சிகப்புலாம் வச்சுருக்கோம். இது வந்து நாட்டு வல்லாரை. இந்த வல்லாரை கரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. ஞாபக சக்திக்கு ரொம்ப பயன்படும்னு சொல்கிறாங்க இந்த கீரை. இதுவும் டேபிள் ரோஸ் தான். டேபிள் ரோஸில் ஒரு வகை வச்சுருக்கோங்க. இதில் வந்து சென்டரில் வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா இது வந்து பவழமல்லி. சின்ன செடியாக வச்சுது, இப்போ வந்து பெரிய செடி வந்திருக்கு. பூக்கிறதுக்கான அரும்புகள் எல்லாமே வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா விளாமிச்சை வேர்னு சொல்லுவாங்க. கற்பூரவள்ளியில் லெமன் கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளாமிச்சை வேர் வந்து நிறைய மருத்துவ குணத்துக்கு பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இது நடுவுலேயே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பங்கி செடி வச்சுருக்கேன். இது நல்லா பூத்துக்கிறது, ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த சம்பங்கி செடி. இந்த தொட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் can இருக்கு இல்லைங்களா, அந்த வாட்டர் கேனை கட் பண்ணிவிட்டு அந்த மேல் பகுதி என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் போட்டுடுவாங்க. அடிப்பகுதியை தொட்டியாக யூஸ் பண்ணிவிட்டு மேல் பகுதி என்ன பண்ணுறது, ஒரு சிமெண்ட் பிளாக்கை நான் உண்டாக்கிட்டு அந்த சிமெண்ட் பிளாக்கில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு இதில் வந்து நான் இந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன் நான். இது எல்லாமே நானே பண்ணது தான் இங்கே. இது வந்து நித்தியமல்லி. இந்த கொடி வந்து கீழே தரையிலேருந்து வேர் வருது. அங்கேருந்து அப்படியே கொடி ஏற்றி விட்டாச்சு. கிட்டத்தட்ட வந்து பூக்கிற காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு முழம் ரெண்டு முழம் பூ வந்து இங்கே பூத்துரும். இங்கே மேலே வந்து ஈஸியாக பறிச்சு போனாங்க. இதனுடைய வேர் வந்து தரையில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமந்தி. இங்கே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி ஒரு சாமந்தி. நல்ல பெரிய பெரிய பூ பூத்துருக்குது. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப வாசமாகவும் இருக்கும். இது சாமந்தி செடி ரொம்ப பெருசாக இருக்குது. பெரிய தொட்டி வச்சுருக்கு. இந்த தொட்டி பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு வந்து கீழே பழைய டயர், இந்த டூ வீலரோட டயர் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அந்த தொட்டியை வச்சுருக்கேன். ஸோ எதை வேணால் நம்ம எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம் நம்ம. அதுக்கடுத்து இது ஒரு ரோஸு. இது வந்து நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதுவும் கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்கும். இது கிட்டத்தட்ட 4-5 வகை ரோஸ் வந்து எங்கிட்ட இருக்குது. அதில் வந்து இது வந்து நாட்டு ரோஸ் ஒரு வகை. இது வந்து எல்லோ கலரில் பூக்கும். இப்போ பூ வந்து இன்னும் பூக்கலை. இது வந்து சேப்பங்கிழங்கு. இந்த கிழங்கு வந்து சேப்பங்கிழங்கு வச்சுருக்கோம். இதுவும் நிறைய கிழங்கு கிடைக்கும். அறுவடைக்கு தயாராக இருக்குது இப்போது. இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு முருங்கை இன்னொரு ஜோடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகுக்காக வச்சுருக்கோம். இது வந்து ஹேங்கிங் பிளாட்டுக்கு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது கரும்பு முருங்கை. கரும்பு முருங்கை நிறைய காய் காய்ச்சிருது. இந்த முறை மறுபடியும் துளிர் விட்டுருக்குது. இதுக்குள்ளேவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. இப்போலாம் கொடி இருக்குது. இந்த பாகல், மிதி பாகல்னு சொல்லுவாங்க. இந்த மிதி பாகல் கொடி ஏறி இருக்குது இப்போது. இதுக்குள்ளேயே வந்து இப்போ கருவேப்பிலை செடி இருக்குது. அதுவும் நல்லா வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்போம். இந்த செடியில் இருக்கிறது கூவை கிழங்குன்னு சொல்லுவாங்க, அரோரோட்டுன்னு சொல்லுவாங்க. அரோட்டு மாவுன்னெலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரியான அரோட்டுக்கு இதுதான் அந்த செடி. இது உள்ள கிழங்கு வரும். இது வந்து லெமன் கிராஸ்ன்னு இதுதான் சொல்கிறோம் நம்ம. இந்த லெமன் கிராஸ் தான் வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். டீயில் நம்ம இதை போட்டு குடிச்சோம்னா மார்னிங் எப்பவுமே நாங்கள் லெமன் கிராஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணி டீ குடிக்கிறது உண்டு. என்னோடய தோட்டத்தெல்லாம் இப்போ பார்த்தீங்க. இந்த தோட்டம் வளர்க்குறது ரொம்ப சிரமமான காரியம். நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். ஸோ காலையில் போனோம்னா ஈவினிங் தான் வருவேன் நான்.
அதெல்லாம் வாரத்தில் 6 நாளும் நான் வேலை பார்க்குறதுனால தோட்டம் கவனிக்க முடியறதில்ல என்னால். இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் எல்லா வேலையும் செய்ய முடியாது. ஸோ என்னோட அந்த தோட்ட வேலைகளை கூட இருந்து கவனிச்சிக்கிறதுனால என்னுடைய மனைவி, இவங்க பேர் வந்து ரம்யா. எனக்கு 2 மகள்கள் இருக்காங்க. ஒரு மகள் வந்து திருமணமாகி இப்போ கோயம்புத்தூரில் இருக்காங்க. இன்னொரு மகள் வந்து ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு இந்த தோட்டத்தில் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து பார்த்துக்கிறாங்க. மழை காலங்களில் வந்து வெயில் காலங்களில் அந்த தோட்டத்தை பார்த்து அந்த பூச்சி தாக்குதலாம் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற அந்த பருப்பு கழுவுறது, அரிசி கழுவுறது, அந்த தண்ணியெல்லாம் வந்து சேமித்து வச்சு அந்த தோட்டங்களுக்கெல்லாம் பாய்ச்சறது இவங்க தான் பார்த்துக்கிறாங்க எல்லாமே.
என் பெயர் ரம்யா. என் கணவர் வேலைக்கு போயிட்ட பிறகு இந்த தோட்டக்கலையில் நான் தான் பராமரிச்சுக்கிறேன். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் இதிலே கிடச்சிருது. அதனால் பணம் சேவு, மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில வீட்டுங்களில் செடிங்க இருக்கும், இருந்தாலும் நான் அவர் போயிட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இதுக்கு நேரம் ஒதுக்கி கொஞ்சம் இது பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் ராஜசேகர். சொந்த ஊர் தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி. சுமார் ஒரு 30 வருஷமாக அந்த பன்னீர் திராட்சை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முத முதல்ல காலி நிலமாக இருந்துச்சுன்னா 10க்கு 10 இது மாதிரி கல்லுகள் 10 அடி அகலம் 10 அடி நீளத்தில் கல்லுகள் அமைப்போம். அமைச்சு கம்பி வேலி போட்டு கம்பி பந்தலாக்கிட்டு அப்புறம் வந்துட்டு இது விதை குச்சி எடுத்து பாகம் பண்ணி ஒரு பாக்கெட்டில் வச்சு ரெண்டு ரெண்டு கவாத் பண்ணுறதுல 2 முட்டை எடுத்து பாக்கெட்டில் வச்சு பதியம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணிவிட்டு இதில் ஒரு கான் மாதிரி வெட்டி அந்த கானில் வந்து 3 அடி அகலம் 2 அடி ஆழத்தில் வெட்டுவோம். அதில் கீழே இப்போ சாணம் பசுந்தாள் எல்லாம் போட்டு மூடி விட்ட பிறகு அந்த பதியம் வச்சா சுமார் ஒரு 12 மாதத்தில் மலர்ந்து பந்தலுக்கு வரும். அதுக்கப்புறம் ஒரு 8 8 முத்துன்னு சொல்லுவாங்க. அந்த 8 முத்து வச்சு கட் பண்ணி கவாத் பண்ணி கவாத்துலேருந்து தழுத்து வரும்போது பூவோடு வர செய்யும். அப்படி வர்றதுக்கு ஒரு பதியம் நட்டு 2 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு அடி உரமாக கொடுக்குறது சாணம், கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, முத்து புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுப்போம். அப்புறம் எருவோட சாணத்தோட அசோஸ் பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனஸு இந்த மாதிரி உரங்கள் கலந்து கொடுப்போம். ரொம்ப தண்ணி வசதியாக இருந்தால் ஒரு 5 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டலாம். இல்லைன்னா தண்ணி பற்றாக்குறையாக இருந்தால் 8 நாளைக்கு ஒரு தண்ணி சரியாக வரும். ஒரு வருஷத்துக்கு வந்து 3 ஈல்டு வரும். 2 ஈல்டு நமக்கு வருமானம் கிடச்சிரும். ஒரு ஈல்டு வந்துட்டு அந்த மழை பனி மஞ்சு மிஸ்ட்டு வரும்போது அது வந்து செடிக்கு இந்த திராட்சைக்கு பன்னீர் திராட்சைக்கு ஆகாது. அது வந்து நஷ்டம், நமக்கு செலவு கணக்கு கூட வராது. 2 சீசன் தான் வரும். விலை கிடச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு ஒரு 50 ரூபா 40 ரூபா விலை கிடச்சுன்னா ஒரு 6 டன்னு வரைக்கும் ஏக்கரில் நல்லா குவாலிட்டியாக எடுக்கலாம்.
அப்படி எடுத்தோன்னா லாபம்தான். அதே இது பழம் வரும்போது அந்த பக்குவத்தில் நம்ம அறுவடை பண்ணுற நேரத்தில் தொடர் மழை, புயல் இந்த மாதிரியெல்லாம் வந்தால் எல்லா ஊர்கள்லேயும் மழை பெய்யும், வியாபாரி எடுக்க மாட்டாங்க, நம்மளும் வெட்டி சொந்தமாக அனுப்ப முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நஷ்டங்கள் தான் வரும். அது இல்லாமல் திராட்சை செடியில் வந்துட்டு அதிகமாக வர்ற நோய், மோசமான ஒரு கொடிய நோய் செவட்டை நோய். ஒரு நாள் சாயந்தரம் ஈவினிங் மழை பெஞ்சுச்சுன்னா அது காலையில் ஒரு மஞ்சு பனி விழுந்துச்சுன்னா ஒரே நைட்டில் பூவு தண்டு இலையெல்லாம் பரவிடும். விலை கூடிய மருந்து ஃபங்கசைடு மருந்துகளை அதிகமான விலை கொடுத்து வாங்கி அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு 2-3 வருஷம் உர விலையெல்லாம் கூடுனதுனால இந்த விவசாயமே இப்போ ஒரு கேள்விக்குறி மாதிரி ஆகிக்கிட்டு வருது. 900 ரூபா போய்கிட்டு இருந்த பொட்டாசு இப்போ 1700 ரூபா. அந்த மாதிரி எல்லாமும் விலைகள் கூடுது. விவசாயத்துக்கு வர்ற வேலையாளுகள் கம்மியாயிட்டாங்க, சம்பளம் கூடுது, வேலை கம்மியாகுது. அதனால் இனி போகிற காலங்களுக்கு வந்து திராட்சையில் வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அடுத்து வந்து விவசாயம் பெருகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை. எல்லா விவசாயமும் கம்மியாகிற சூழ்நிலையில் தான் போயிட்டுருக்கு. இதுக்கு கவர்மெண்ட் இருந்து ஒரு மானியங்கள் உரம் மருந்துக்கு கொடுத்தா தான். மருந்துக்கு 1000 ரூபா மருந்து வாங்கினா 18% GST வாங்கிடுறாங்க. இந்த மருந்து விவசாயத்தில் மண்ணில் போகிற உரத்துக்கும் வரி வாங்குறாங்க. அடிக்கிற மருந்து அடிச்சுட்டு இருக்கோம், மழை பெஞ்சிருது. 5000 ரூபா மருந்து அடித்தாலும் மழை பெஞ்சு போயிடுது. ஆனால் அதுக்கு வரி கட்டி ஆகணும் வேண்டிய இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலைனால வருங்கால விவசாயம் மோசமான நிலைமைக்கு தான் போய்கிட்டு இருக்குது சார். ஒரு வருஷத்தில் 3 வாட்டி ஈல்டு சார். அதில் 4 மாதத்துக்கு ஒரு ஈல்டு வரும். 2 ஈல்டு வந்து நமக்கு கிடச்சிரும். ஒரு ஈல்டு வந்து இயற்கையில் போயிடும், நோய்கள் அடித்து போயிடும். அந்த ஒரு ஈல்டு வந்து கவாத்து பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் போட்டிருந்தோம்னா ரொம்ப மழை பெஞ்சு இலையெல்லாம் கொட்டி செடி போயிடும். அதனால் நம்ம அந்த ஈல்டு அதை வேலை பார்த்து வச்சதை பக்குவப்படுத்தி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்புறம் இந்த வருஷத்தில் 3 சீசனில் ஒன்று போயிடும், ஒரு சீசன் கிடைக்கும். ஒரு சீசன் விலை கிடைக்கும்னா மகாராஷ்டிராவில் இருந்த அந்த சீட்லெஸ்ஸு சரத்து அந்த வர்ற பழங்கள் வராமல் இருக்கிற டயத்தில் இந்த நம்ம திராட்சை வந்து விலை கூடுதலாக போகும். 50, 60, 70 இந்த மாதிரி போகும். இது வந்து கரெக்டான முறையில் நமக்கு சேல்ஸ் பண்ண முடியலைங்க. வர்ற வியாபாரிகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரோக்கருக்கு போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தவங்க 50 ரூபான்னு சொல்லிட்டு போனால் இன்னொருத்தவங்க 40 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி வந்து நம்ம விவசாயிகளை ஏமாற்று வேலை தான் செய்கிறாங்க. யாரும் வந்து நேர்மையாக அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறதில்ல. அப்படி விலை எனக்கு 10 ரூபா சேர்த்து கொடுன்னு கேட்டால் அந்த ஒரு தடவை அறுவடை பண்ணிவிட்டு மருத அறுவடைக்கு வரமாட்டேன்றாங்க. 40 நாள் ஒரு பழம் கொத்தில் பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது முழுவதும் பழுத்து வர 40 நாள் ஆக வேண்டியது இருக்குது. இந்த 40 நாளுமே குருவிக்கிட்ட இருந்து பாதுகாப்பு பண்ணணும். அதுக்கு நம்ம அரசாங்கம் இந்த குருவி வலைகள் இந்த மாதிரி மானியத்தில் கொடுத்தா நல்லாயிருக்கும். மானியம்னு தேடி போனால் 2-3 வருஷம் அலைஞ்சாலும் அது வந்து சேர மாட்டேன்டுது. நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த திராட்சையை 4 மாதம் கஷ்டப்பட்டு நைட்டும் பகலுமா இதுக்கு எல்லா பராமரிப்பு பண்ணி கொண்டு வந்துடுறோம். எங்களுக்கு ஈல்டு வரும்போது அதுக்கான உரிய விலைகள் கிடைக்கிறதில்ல. நாங்கள் சொந்தமாக கடைகளுக்கு இப்போ சென்னைக்கோ மதுரைக்கோ கொண்டு போனாலும் கம்சன் கடையில் நம்ம சரக்கு ரேட்டை கூட்டி விற்று அந்த கூடுதல் கிடைக்கிற பணத்தை மாமூலாக கொண்டு போய் வியாபாரிக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. விவசாயிகள் நேரடியாக போனால் அங்கேயும் போய் நஷ்டப்பட்டு தான் இங்கே வர வேண்டியதாக இருக்குது. இந்த வருஷம் எல்லாம் மழை பெஞ்சு 3 மாதமாக எல்லா திராட்சை விவசாயிகள் அனைவருமே திராட்சை வெட்டி கீழே தான் பழத்தை போட்டாங்க. அதனாலேயே ரொம்ப நஷ்டம். எனக்கெல்லாம் இந்த ஒரே சீசன் போன ஒரு சீசனில் லேபர் செலவு மட்டும் 12 லட்ச ரூபா லாஸு. அந்த லாஸுன்னு ஈடு கட்டணும்னா எத்தனையோ வருஷங்கள் ஆகும். எல்லாம் கடன் அது இது வாங்கி செய்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி விலை கிடைக்கிறது. வரத்து இருந்தால் விலை கிடைக்கிறது இல்லை, வரத்து இல்லைன்னா விலை கிடைக்கிது. தக்காளி பழம் மழை பெஞ்சு 100 ரூபா விற்ற கதையில் இப்போ திராட்சையே இல்லை 80 ரூபா விற்கிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திராட்சை வந்தோடனே வியாபாரி வியாபாரி காம்படிஷன் பண்ணி அந்த வரத்து இல்லாமல் விவசாயிகளுக்கு கிடைக்காததை செஞ்சிடறாங்க. கூட வர புரோக்கருக்கும் வியாபாரிக்கு தான் இதில் லாபம் கிடைக்கிது. திராட்சை பழம் வந்துட்டால் மதிப்பு கூட்டல் பண்ணுறோம், ஒயின் ஃபேக்ட்ரி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு நிறையா மீட்டிங்கில் எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க. அரசியல்வாதியும் சொல்கிறாங்க, விவசாயிகளும் சேர்ந்து சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து செயல்பாடுக்கு வந்த மாதிரி எதுவுமே தெரியல. அதை ஒயின் பண்ணிடுவோம், உலர் திராட்சையாக பண்ணிடுவோம், அதை ரெடி பண்ணிடுவோம்னு சுமார் 25 வருஷத்துக்கு முதல்ல ஆஸ்திரேலியாவிலேருந்து சயின்டிஸ்டெல்லாம் வந்து ஏசி வண்டியில் திராட்சையை வெட்டி வச்சு பார்த்தாங்க சீட்லெஸ்ஸை ஓடைப்பட்டியில். அவங்க சொல்கிற மாதிரியே அந்த சீசன் வேலையெல்லாம் பார்த்து கொடுத்தோம். அது ஒரு வாரத்தில் பார்த்துட்டு இது எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்ட்டு நிறைய நம்பிக்கை வச்சுருந்தோம். ஆனால் அந்த நம்பிக்கை இழந்து போச்சு. இதுக்கு தகுந்த மாதிரி விலையும் கிடைக்கல. மருந்துக்கு மெயினாக மானியம் வேணும். யூரியாவுக்கு மானியம் கொடுக்க போய்ட்டு யூரியா வாங்கி போடுறோம். இப்போ கடைகளுக்கு ப்ரைவேட்டில் யூரியா 10 மூடை கொடுக்குறாங்களாம். அந்த 10 மூடை நீ என்ன செஞ்ச, யாருக்கு கொடுத்த, எதுக்கு கொடுத்த, எப்படி கொடுத்தேன்னு கேள்வி வருதான். அவங்க எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் இப்போ உங்களுக்கு தருதுன்னு கேட்குறாங்க. பொருள்கள் விலை தான் அதிகமாகுது. விவசாயத்தை நல்ல ஸ்டெடி முறையாக அடுத்து உரங்கள் பயன்படுத்தி பண்ணுறதுக்குள்ள வாய்ப்புகள் நிறைய கம்மியாகிட்டே வருது சார்.